மயிலிட்டியில் நிற்கிறோம்.
இடையில இருந்து எங்களுக்கு கடல்ல வளையம் முடியல, கழுத்துல.
எண்ணற்ற ஏக்கங்களோடு காத்திருக்கக்கூடிய தாய்மார்கள்
சொந்த மண்ணை நீங்களே ஆக்கிரமிக்கிறீங்க.
போராட்டங்களை போலவே ஏராளமான புலனாய்வாளர்கள்
நாங்கள் தவக்க மாதிரி நடுக கத்துறா எங்களோட தொழில்.
முப்பத்தைந்து வருடங்களாக நாங்கள் அகதி முகாம்கள்
ஆயிரம் ஏக்கர் இன்னும் இராணுவ வசம், முப்படையினர் வசம் இருக்கு.
பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள்.
மக்களுடைய எந்த நிலமும் தான் வச்சிருக்க மாட்டேன்.
முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள்,
இப்போதைய ஜனாதிபதி அவர்களை நம்பி நாங்கள்
மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு
எனக்கு வெளிநாட்டில் பிச்சை எடுக்க வேண்டாம், நீங்கள் வந்து விவசாயம் செய்யும் கொண்டு விடு.
புதிய அரசாங்கத்துக்கும் வரைக இதயம் கிடந்தது. இப்போ எங்கேயோ குரங்கு திண்டுடுது போலோட.
மயிலிட்டியில் நிற்கிறோம். இந்த இடத்துல இன்றைய நாளில் இன்னும் ஒரு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் வெவ்வேறுபட்ட இடங்களில் இடம்பெயர்ந்து வாழ்கிறார்கள். இன்னுமே நிறைய கிராம லெவல் பிரிவுகள் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. புதிய அரசு வருகிற போது நாங்கள் விடுவிப்போம், இந்த மக்களுக்கு நன்மைகள் செய்வோம், அல்லது மக்களுடைய காணிகள் மக்களுக்கு என்று சொல்லக்கூடியவர்கள். ஆனால் இன்றைக்கு அதனுடைய நிலைமை வித்தியாசமாக இருக்கிறது. மிக நீண்ட காலம் அமைதி காத்திருக்கக்கூடிய மக்கள் அந்த அமைதியின் வெளிப்பாடாக அல்லது எதையுமே சாதிக்க முடியாத நிலையில வந்து இன்றைய நாளில் இந்த இடத்துல பெரிய போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்கிறார்கள். இங்கிருந்து இடம்பெயர்ந்து போயிருக்கக்கூடிய அந்த மக்கள் காணிகள் விடுவிக்கப்படுவது தொடர்பில் அவர்கள் தங்களுடைய வலும் வன்மையான அழுத்தங்களை பிரயோகிப்பதற்கான ஒரு விஷயமாக இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் என்ன நடக்குது, மக்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்குது, இப்படியான முக்கியமான விஷயங்கள் இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இப்போதான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய அளவு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நேராக போனால் சன்னதிக்கு போகலாம். அதே மாதிரி தான் இந்த பக்கமாக போனால் வந்து காங்கேசன்துறைக்கு போகலாம். இது ரெண்டுக்கும் போகக்கூடிய இந்த நடுவில் வந்து மயிலிட்டி தனியார் பேருந்துகள் இந்த இடத்துல தரித்து நிற்கிறது. அந்த இடத்துல பெருமளவான மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். பல்வேறுபட்ட பதாகைகள் இந்த போராட்டத்தின் போது தாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தைந்து வருடங்களாக நாங்கள் அகதி முகாம்களில், அதே போல வர்த்தமானியை ரத்து செய் அப்படி என்ற விஷயம் மிக பிரதானமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்மையிலே வெளியாக இருக்கக்கூடிய வர்த்தமானி பல்வேறுபட்ட விடயங்கள், காணி சுவீகரிப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கி இருக்கிறது. ஏராளமான ஊர் மக்கள் இவர்கள் தங்களுடைய இடத்துல இப்போது வாழ்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறார்கள். தனியாக தமிழில் மாத்திரமல்ல, சிங்களத்திலையும் வந்து இது எழுதப்பட்டிருக்கிறது. எங்கள் நிலம் எமக்கு வேண்டும் உள்ளிட்ட பல்வேறுபட்ட பதாகைகளோடு இவர்கள் இந்த போராட்டத்தை இந்த இடத்துல முன்னெடுக்கிறார்கள். இதில் விடுவிக்கப்பட வேண்டிய இடங்களுடைய பெயர்கள் குறிப்பிட்டு இந்த பதாகைகள் எழுதப்பட்டிருக்கிறது. ஜே இருநூற்று ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தைந்து, ஐம்பத்தாறு உள்ளிட்ட பகுதிகள் விடுவிக்கப்பட வேண்டிய தேவை இருப்பதனுடைய அடிப்படையில் அவர்கள் இந்த விஷயங்கள் எழுதி போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். ஏராளமான அம்மாமார் அவைக்கு தான் இந்த வரலாறுகள் தெரியும். அவ போயிட்டா அந்த காணி எங்கே இருக்குது, அதனுடைய சொத்து எங்கே இருக்குது, அதனுடைய வரலாறுகள்ன்றது வந்து தெரியாமையாக போயிடும். அவருடைய காலத்தில் இது கிடைக்கணும்ன்றது வந்து நிறைந்த எதிர்பார்ப்பாக அவர்கள் மத்தியில் இருக்குது.
நான் மயிலிட்டி மீள்குடியேற்ற சங்க தலைவர் அலோசியஸ். இந்த மயிலிட்டி மக்கள், மயிலிட்டி மீள்குடியேறாத மக்கள், மீள் மீள்குடியேறக்கூடிய மக்கள் அவைகள் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களோட மக்கள் ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்விற்கு பின்னர் பகுதி பகுதியாக சில இடங்கள் விடுபட்டு மிகுதியாக இன்னும் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் இன்னும் இராணுவ வசம் முப்படையினர் வசம் இருக்கிறது. அந்த முப்படையினர் வைத்திருக்கிற காணிகள் முழுக்கவே எங்களின் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணியாக, அரச காணி என்ற பதத்துக்கு இல்லை. அதே போல் எங்களோட மக்கள் இந்த இடம்பெயர்வுக்கு பின்னர் சொல்லுனா துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாட வீடுகளிலும் வெளியிடங்களிலும் அகதிகளாக இன்னும் ஆசையோடு இந்த மக்கள் மண்ணுக்கு வாரத்துக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். அடுத்த அடுத்த இந்த ம பாவனையில் உள்ள இராணுவத்தின் பாவனையில் உள்ள காணிகள் வந்து அவையல் பாவிக்கலை, காடாவும் தங்கட தங்கட சில சில தொழில் மூ மூலமாக செய்கிற நடவடிக்கைகள் செய்து கொண்டிருக்கணும். விமானப்படைக்கின்ற எடுக்கப்பட்ட காணிகளையும் எழுநூறு ஏக்கரில் தோட்டம் செய்யணும். அதே போல் வெளியில் தோட்டம் செய்யணும். என்ன சுற்றுலா விடுதிகள் மாதிரி நடத்தி கொண்டிருக்கணும். அதெல்லாம் வந்து எங்களோட பொதுமக்களுக்குரிய காணி. ஆகவே அந்த காணிகள் எல்லாத்தையும் எங்களோட சனத்துக்கு, எங்களுடைய ஆக்களுக்கு, மக்களுக்கு மீள்குடியேறாமல் இருக்கிற கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு குடும்பம் இன்னும் இருக்குது மீள்குடியேறதுக்கு. இந்த வெளிவடக்கில் இரு அஞ்சு ஜிஎஸ்டி டிவிஷன், அதாவது இருநூற்றி நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, இப்போ இவ்வளோ பிரதேசம் பலாலி, மயிலிட்டி, வசாவிளான் பகுதிகளை சேர்ந்த ஆக்கள் அவ்வளவு மக்களும் இன்னும் குடியேறாமல் இருக்கிறார்கள். இவைகளுக்கு வந்து தற்காலிகமாக சில இடத்துல வீடுகளை கொடுத்து அவைகளை ஓரங்கட்ட பாக்கினம் அரசாங்கத்தின் அரு அதிகாரிமார் அவைகள் அதால் அதில் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அதில் நாலு குடும்பம் இருக்கையில் ஒரு காலம் ரெண்டு பிறப்பு காணியையும் ஒரு வீட்டையும் பத்து லட்சம் ரூபா காசையும் கொடுத்துட்டு இதோட உங்களோட காணியணி விடுபடாது என்ற மாதிரி விட்டு கேட்குறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லாத அளவுக்கு எங்களோட மக்களை கொண்டு போய் குடியமர்த்தினோம். ரெண்டு பிறப்பு காணிகள் ஒரு வீட்டு திட்டத்தை கொடுத்தோன்னா அந்த பலாலியில் உள்ள காணி இல்லாத ஆட்களுக்கு காணி கொடுக்குறோம்ன்ற ஒரு வசனத்தை பாவிச்சு எங்களோட மக்களை பலவந்தமாக சில விஷயங்களை செய்விக்கணும். இப்போ காணி இல்லாத ஆட்களுக்கு ரெண்டு பிறப்பு காணியை தாரம் வீடு தாரம்ன்றோம் எங்களோட மக்கள் போய் குடியேறணும். ஆனால் அவைகளுக்கு தொழில் செய்கிறதுக்கு இடம் இல்லை, தொழில் வசதியில் ஒன்றும் இல்லை. ரெண்டு பிறப்பு காணியை கொடுத்து வீட்டு திட்டத்தை குடிக்கணும். அவியல் பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு வசதி இல்லை. இப்போ இந்த கலைமாள் பள்ளிக்கூடம் வந்து தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னுக்கு ஆயிரத்தி இருநூறு பிள்ளை மாணவர்கள் படித்தவர் கோயில் வரைக்கும். இப்போ முந்நூறு பிள்ளைகள்லாம் அந்த படிக்குது. அதாவது அந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு இராணுவ முகாமுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு வெளிக்குள்ள ஒரு சின்ன ஒரு பாதையால் போய் அதிலே பல அந்த பிள்ளைகள் வரவுக்கு கா வரவு குறைவுக்கு காரணம் என்னென்னா அந்த மக்கள் இந்த அயலில் குடியேற இல்லை, இன்னும் அயல் விட இல்லை. ஆகவே அப்படியான இடங்கள் விடுவிக்க வேணும். விடுவிச்சா தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு ப மாணவர்கள் வருவார்கள், படிப்பார்கள். அதே மாதிரி இங்கே அஞ்சு ஆலயங்கள், பிரதான பெரிய ஆலயங்கள், இந்த ரெண்டு ரெண்டு கிறிஸ்தவ ஆலயம், மூன்று இந்து ஆலயம், இதுகளெல்லாம் தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. அந்த அப்படியான பொது இடங்கள், மற்ற கைத்தொ கைத்தொழிற்சாலைகள், இதுகளெல்லாம் இன்னும் இந்த இதுக்குள்ளே இருக்குது. சும்மா சில வெளியிடங்களில் வெளியாக்களுக்கு கைத்தொழில் மையங்களை கொடுக்கறதால எங்கட மக்கள் பயன்பெற போகிறது இல்லை. இங்கே செய்தால் இங்கே ஆக்களை அதில் தாங்களே ஆக்களை வச்சு தாங்களே செய்து அவைகளுக்கு சம்ம இப்போ தொழில் இல்லாமல் இருக்கிற ஆக்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய அளவு இருக்குது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் மழுங்கடிச்சு சில சில அரசியல் காரணங்களை காட்டி இப்போ இந்த காணி, இப்போ நாங்கள் நிற்கிற நிலம் கூட ரெண்டாயிரத்தி ப பதிமூன்றாம் ஆண்டு வர்த்தகமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கு. இது வளம் அரச காணியாக்கப்படும். அந்த அரச வர்த்தகமானியின்படி இந்த காணி அரச காணி என்று தான் சொல்லப்படுது. ஆனால் பகுதி அளவில் விட்டாச்சு, மூவாயிரம் ஏக்கர் மட்டும் விட்டாச்சு, ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் அந்த வர்த்தகமானியில் கசட் பண்ணப்பட்டிருக்கு. அதெல்லாம் உண்மையாக அந்த வர்த்தகமானி ரத்து செய்யப்பட்டால் தான் நாங்கள் இந்த காணிக்கு உரிமையாளர். எங்கள்கிட்ட உறுதி இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு உரிமை இல்லை. அரச காணிகளாக நாங்கள் இருக்கிறோம். அதுதான் உண்மையான தாற்பயம். வர்த்தகமானியில் இந்த வர்த்தகமானியும் ரத்து செய்யப்பட வேண்டும் முக்கியமாக. மற்ற இந்த ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியில் நானூறு ஏக்கர் காணி தான் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு விமான நிலையத்துக்கு எடுத்த காணி. மிகுதி அவ்வளவும் தனியார் காணி. அது அரசாங்கம் எடுக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தினா அதுக்கு எங்களுடைய ஆட்களுக்கு விருப்பம் இல்லை. அவைகள் விட இப்போ என்ன சர்வதேச விமான நிலையம் என்ற போர்வையில் காணியை அபகரிக்கிறதுக்கு முயற்சிக்கணும். அதால் எந்த பிரயோசனமும் இல்லை எங்கட மக்களுக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு பிளேனில் முப்பத்தஞ்சு பேர் வந்துடுறாங்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. சர்வதேச விமானம்னா எல்லா இடத்துலையும் இப்போ நீங்கள் பயன்பெறணும், மக்களும் பயன்பெறணும்னா அதை சரியான முறையில் பயன்படுத்தணும். இது அது இல்லை. பயன்படுத்துகிற அளவுக்கு அரசாங்கத்தில் காசு இல்லையோ அல்லது வெளிநாட்டின் வற்புறுத்தலால் வச்சிருக்கணுமோ எங்களுக்கு தெரியாது. அது அதே மாதிரி எங்கட காணிகள் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியும் தனியார் காணி. அவ்வளவு காணியும் மூன்று ஜிஎஸ் டிவிஷனுக்குள்ளே இருநூற்றி நாற்பத்தி ஐம்பத்தொன்றும் நாற்பத்தாறும் பகுதி அளவில் விடுபட்டிருக்கு. இருநூற்றி நாற்பத்தெட்டும் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சும் முழுமையாக விடுவிக்கப்படையல. இதுவளவு நீங்கள் பார்க்கலாம். இந்த இதில் இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு நீங்களே கண்கூடா பாருங்கள். முழுக்க காடாத்தான்.
முழுக்க தோட்டம் தான், தோட்டம் தோட்டம் முழுக்க தோட்டம் அது.
அப்போ அப்படி மற்றது இதில் வந்து விவசாயம் செய்த இடம். இந்த விவசாயத்தை நம்பி எத்தனையோ இருந்தது. அதே நேரம் ஒரு நாளைக்கு அஞ்சு அல்லது ஆறு லொரியில் மரக்கறிகள் மட்டும், மரக்கறி பழ வகைகள் மட்டும் கொழும்புக்கு ஒவ்வொரு நாளும். அதே மாதிரி இந்த பலாலி இந்த மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம், இது மீன்பிடி துறைமுகமாக எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. இப்போ ஏதோ எல்லாம் செய்து வெளிநாட்டுக்காரன் காசு கூட இப்போ என்ன வெளியாக்கள் எல்லாம் வரையணும். அதால் எங்களுக்கு பாதிப்பில்லை, வெளியாக்கள் வாரதால் எங்களுக்கு பாதிப்பில்லை. எங்களுடைய ஆக்களை எங்களோட இடத்துல குடியேற விடுங்க. குடியேற விட்டால் இந்த காபருக்குள்ளே இருக்கிற இந்தியன் ரோலரும் இருக்காது, ஒரு இதுவும் இருக்காது, எல்லாம் எங்களுடைய ஆக்கள் வரையணும். தாங்கள் இந்த இதில் கொமாண்டவங்களை கட்டப்பட்டிருக்கு பாருங்கள். எழுநூ ஏழு ஏழு ஏக்கர் காணி கிட்ட வர இருநூற்றி இருபத்தஞ்சி குடும்பத்துக்குரிய காணி. அவ்வளோ பேரும் வெளியில் முகாமிலான் இருக்கணும். நன்றி.
சரி, இப்போ என்ன கேட்குறீங்க? இப்போ எது எது வரைக்கும் போராட்டம் செய்ய போறீங்க?
எங்கட காணி எங்களுக்கு எங்கட போராட்டம் தொடரும். இப்போ காணி விடுவிப்பு மட்டும் வேறு வேறு இடங்களில் வேறு வேறு பகுதியில் நாங்கள் செய்வோம். பகுதி பகுதியாக விட்டாலும் சரி, இந்த பகுதி பகுதியாக சில இடம் விடுபட்டிருக்கு, அது விவசாயம் செய்யலாம், வேலி அடைக்கலாம், தோட்டம் செய்யலாம். அப்படியான இதில் முழுமையாக நீங்கள் எங்கட காணியில் விடுங்கோ. அதில் சனம் வந்து இருக்கையிலே அப்படின்னா நீங்கள் அதுக்கு பிற முழுமையாக எங்கட காணி விடவும்.
ஒரு போராட்டத்தையும் திடீரென்று ஏற்பாடு
இது எப்போவோ செய்ய வேண்டி வழிகிட்டாது. ஆனால் எங்கட விடுவினா எங்கட புது அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கத்தையும் நம்பி நம்பி நாங்கள் இப்போ நடுத்தருவில் நிற்கிறோம் இவ்வளோ சனம். அப்போ அதை இப்போ இந்த இது ஒரு அடையாளமாக நாங்கள் இதை செய்கிறோம். அதன் மூலம் இயல் அதுக்கு சரியான பதில் எங்களுக்கு கிடைக்காட்டிக்கு இந்த தொடர் போ போராட்டமாக நடக்கும்.
அவரோட பேசல என்ன சொல்லினோம் அரசு தரப்பட
நன்றி. ஓ அவையல் பகுதி அளவில் விடுகிறோம், பகுதி பகுதியாக விடுவோம்.
புது அரசாங்கம் வந்த அப்புறம் இந்த பகுதிகளில் காணிகள் விடுவிக்கப்பட்டது.
அது இந்த ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ள சில இடங்கள் அது இராணுவம் தங்களோட கைக்குள்ள வச்சிருந்தது. காங்கேசன்துறையில் பதினொன்று ஏக்கர் அப்படி அந்த ஏற்கனவே அது விடுபட்ட காணி. மற்ற இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். இந்த மயிலிட்டியில் இருபது ஏக்கர் காணி விடுறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அனுமதி வழங்கப்படும், பாதுகாப்பு அமைச்சால அனுமதி வழங்கப்படும். அந்த காணி இன்னும் விடுபடையாது. அதையும் செய்யலாம் தானே இப்படி விடுறது.
எண்ணற்ற ஏக்கங்களோடு காத்திருக்கக்கூடிய தாய்மார்களுடைய போராட்டம், அதை விட வந்து தங்களுடைய காணியை தேடி அவர்கள் போராட்டம் செய்வதில் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. வேறு யாரும் தங்களுடைய உரிமைகளையோ அல்லது தங்களுடைய காணிகளையோ, நில உரிமை என்பது மிக வாழ்விடத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒன்று கிடைக்காவிட்டால் அதை போல பாரதூரமான விடயம் வேறு எதுவுமே கிடையாது. பல்வேறுபட்ட ஏற்பாட்டு பணிகள், பதாகைகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஸ்ரீலங்காவினுடைய அரசுக்கு ஆங்கில மொழியிலே Sri Lanka government release our ancestral land back to us, Valikamam North people Jaffna, எங்களுடைய காணிகளை மீள எங்களிடமே கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய பெருமதிமிக்க காணிகளை என்றதை வந்து வலி வடக்கு மக்கள் காணிகள் தொடர்பாக போ போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த மக்களுடைய கோரிக்கையாக இதில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
நான் மயிலிட்டி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் குணரத்தினம் குணராஜன்.
இன்றைக்கு ஸ்ரீலங்காவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கௌரவ ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயகா சாருக்கு என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். கூடிய நூற்றி நாற்பது ஐம்பத்தொம்பது ஆசனங்களோட இன்றைக்கு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டை கைப்பற்றியிருக்கிறார். அவர் வந்த உடனே சொன்னவர், தமிழ் மக்களுடைய எந்த நிலமும் தான் வச்சிருக்க மாட்டேன், படிப்படியாக விடுவேன் என்று சொல்லி எங்களோட த வடபகுதியில் இருந்து மூன்று எம்பி போயிருக்கணும். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து வடமராட்சியில் எங்களோட மக்கள் மீனவர் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் அந்த மத்தியில் எங்களோட மக்கள் அங்கே சரியான துன்பப்பட்டு கொண்டிருக்கணும். என்ன காரணம்னா, ஒரு ஒரு இடத்துலையும் உங்களோட உங்களோட ஊர்வல் விட்டாச்சு, நீங்கள் போங்க போங்கன்னு சொல்லி எங்களோட மக்களுக்கு அங்கே சரியான துன்புறுத்தல்கள் நடந்து கொண்டிருக்கு. அதால் எங்களோட மக்கள் காணி இல்லாமல் வேறு வேறு வாடகை வீடு வழியையும் தனியார் வீடுகளையும் இருந்து சரியான துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இன்றைய கேட்டுக்கொள்கிறது என்னென்னு சொன்னால், இன்றைய ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கு எங்களுடைய இருநூற்றி ஐம்பத்தொன்று இஎஸ் பிரிவு இருநூற்றி நாற்பத்தெட்டு இருநூற்றி நாற்பது ஐம்பத்தஞ்சு இதில் இருநூற்றி நாற்பது ஐம்பத்தொன்றில் சந்தியில் ஒரு கொஞ்சம் இடம் விட்டுட்டு அங்கால விட இல்லை, தனியாக ஒரு இராணுவ கொமாண்டா வங்களான்னு சொல்லி அதை பயப்படுற. அதில் இருநூற்றி இருபத்தஞ்சு குடும்பங்கள் வாழ்கிற குடும்பத்தின் காணி இருக்குது. ஆனால் நீங்கள் தனியாக ஒரு ஒரு ஆள் அந்த காணியை பாய்ச்சி கொண்டு அந்த காணியை கூடி நீங்கள் இன்றைய விட இல்லை, கட்டங்கட்டமாக ஒன்றையும் விட இல்லை. என்ன காரணம்னா, நீங்கள் முதல் செய்து வச்சதை தான் இன்றைக்கு விடுறீங்க. ஆனால் நீங்கள் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று இன்னுமே எங்களுக்கு உரிய நிலம் இன்னுமே மக்களுக்கு சொந்தமாக ஒன்றுமே விட இல்லை. ஆனால் அதே சமயத்தில் கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டை எடுத்துக்கொண்டால் அங்கே வந்து ஏர்போர்ட்டை சுற்றி குடி குடியுரி எல்லாம் இருக்குது, குடியுரிமை எல்லாம் இருக்குது, வீடுகள் எல்லாம் கணக்காக இருக்குது. ஆனால் நீங்கள் இங்கே ஏர்போர்ட்டை விசரிக்கிறோம்னு சொல்லி காணியை விசரி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஏர்போர்ட்டுக்குள்ளே மக்கள் வாழலாம். ஏனென்று கேட்டால் கொழும்பில் ஒரு சட்டம், தமிழ் மக்களுக்கு ஒரு சட்டம் வண்டி இல்லை தானே, பொது சட்டமன்ற பொதுதானே. அப்போ எங்களோட மக்களை நீங்கள் உடனடியாக குடியேற்றணும். என்ன காரணம் என்று கேட்டால், நீங்கள் பகுதி பகுதியாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றணும். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வரையில் நடக்க இல்லை. அதே சமயத்தில் நான் கேட்டுக்கொள்கிறது என்னென்று கேட்டால், எங்களுடைய மக்களை முதல் மீனவர் சமுதாயம் கடற்கரை சைட்டை விட்டு ப அடுத்த கட்டம் இந்த விவசாய மக்கள் இந்த காணிகள் கட்டம் கட்டமாக நீங்கள் விடும். ஆனால் நீங்கள் இதுவரை வந்து இன்றைக்கு ஒன்றுமே க கட்டம் கட்டமாக விட இல்லை. நாங்கள் துன்பத்துக்கு மேலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த காவருக்குள்ள கூடி இந்த இந்த ரோலர் மாதிரி வள்ளங்கள் இதுகளெல்லாம் நின்று எங்களோட மக்கள் சரியாக துன்பப்படுகிறார். அதை நான் கேட்டுக்கொள்கிறேன். என்றால், கௌரவ ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் எங்களுக்கு சரியான ஒரு பதிலை சொல்லணும் எங்களோட மக்களுக்கு என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடியும்.
அந்த காணி விடுவிப்பு சாத்தியம்
அப்படி இன்னும் எங்களுக்கு தெரியலை. ஆனால் அரச தரப்பில் சொல்லி நாம் என்னென்று சொன்னால், ஒரு குழுவை நியமிச்சிருக்கிறோம். அந்த குழு ஆராய்ஞ்சு தேவையான காணிகளை எடுத்து போட்டு தேவையான காணிகளை மக்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு குழு ஒன்று அமைச்சால் தெரிவிக்க தெரிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லி ஒரு அறிவித்தல் ஒன்று வருது. ஆனால் அது எவ்வளோத்துக்கு சாத்தியப்படும் என்று சொல்லி எனக்கு எங்களுக்கு தெரியலை. அதே நேரம் நான் அந்த கௌரவ ஜனாதிபதி அவரை கேட்குறேன் என்றால், உங்களுக்கு வடபகுதியிலிருந்து மூன்று ஆ- ம- ஆசன மக்கள் போயிருக்கணும், மூன்று எம்பி போயிருக்கணும். நீங்கள் அதுக்கு மதிப்பளிச்சாது உங்களோட இந்த மக்கள் உங்களை நம்பினதுக்காக மதிப்பளிச்சாது இந்த எங்களுடைய காணிகளை எங்களுக்கு தரும்படி கௌரவ ஜனாதிபதியையும் இன்றைய பிரதமரையும் நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
போராட்டங்களைப் போலவே ஏராளமான புலனாய்வாளர்கள் இருக்கிறார்கள். அதை விட வந்து தமிழ் மொழியிலும் இந்த பக்கமாக பதாகைகள் மயிலிட்டி, பலாலி, வசாவிளான் இந்த மூன்று வார்த்தைகளும் இதில் சிங்கள மொழியில் எழுதப்பட்டது போல பதாகையிலும் வந்து அப்பே இடம அப்பிட்ட கோனே அலத்தியோ அப்படின்னு தான் பெருமைன்னு நினைக்கிறேன். அது சிங்கள தெரிஞ்சாங்க சொல்லுவாங்க. இதில் வந்து
நான் வீராதி செல்ல கருமல கதைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போதைய ஜனாதிபதி அவர்களை நம்பி நாங்கள் இந்த காணிகள் விடுவிப்பார் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்த நாங்கள் இதுவரையில் இந்த பகுதியில் இந்த காணியும் விடுபட இல்லை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வழிகிட்டு தொண்டமனாறு, வல்வெட்டுத்துறை, பருத்துறை, குடத்தனை, நாகர் கோயிலாண்டு மயிலிட்டியின் அரவாசி மக்கள் அங்கான் இருக்கிறார்கள். இன்னும் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகிவிட்டது. அவர்கள் உறவுகள் வீட்டிலேயும் தெரிஞ்சவர்கள் வீட்டிலேயும் இருக்கிறார்கள். மிகவும் துன்பப்படு துன்பப்படுகிறார்கள். ஆனபடியாக எங்கள்கிட்ட காணிகளை எங்களோட மக்கள்கிட்ட ஒப்படைக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மற்ற இதில் அண்மையில் ஒரு கொமாண்டோ பங்களா இருக்குது. ஒரு வருஷத்தில் கூடி ஒரு பெரியவர் வந்து அங்கே தங்குற இல்லை, சும்மா தான் இருக்குது. அதில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தங்குற காணி அதை வச்சு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு சில இடங்களில் முகாம் இருக்குது, மற்ற எல்லாம் வெறுங்காணியாகவே இருக்குது. அப்போ அந்த காணிகளெல்லாம் விட்டு தரலாம், விட்டு தரோம் விட்டு தரோம்னு சொல்லி இதுவரையில் விட்டு தரணும் இல்லை. இந்த இந்த காணிகளை விரைவாக விட்டு தரணும்னு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டம் தனியாக காணி விடுவிப்புக்கான போராட்டம். யார் காய்ச்சாலும் அந்த காணியை பற்றி வலியுறுத்தி கதையுங்கோ. நன்றி, வணக்கம்.
இது எப்படி ஒரு செழிப்பா இருந்த நீங்க வாழ்க்கையில
இது மயிலிட்டி ஒரு சிறப்பான இடம். இலங்கையில இருந்து இலங்கையிலேயே மயிலிட்டியிலேருந்து பதினஞ்சு லொரியில் மீன் கருவாடு கொழம்புக்கு போகிறது. இலங்கையிலேயே மீன்பிடியில் முத முதலாவது இடம் மயிலிட்டி. இங்கே உள்ள வீடுகளுக்கு சுத்தவர வேலி தகரமண்டில் இல்லை, எல்லாம் சுத்து மதல். அப்படி இருந்த நாங்கள் நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு வரைகளில் இந்த இருநூற்றி ஐம்பத்தொன்று பிரிவில் எண்ணூறு வரையான வீடு இருந்தது. இங்கே ரெண்டு வீடு தான் இராணுவம் இருந்தது, மற்றதெல்லாம் நிலத்துக்குள்ளே புதைக்கப்பட்டிருந்தது. அப்போ ஒரு நிலத்தெல்லாம் வந்திருந்து இப்போ நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக கொண்டு வந்திருக்கிறோம். இதுவரையில் அந்த போராட்டம் என்று நாங்கள் வலிக்கிடாமல் இருந்திருந்தால் இது ஒரு இனி இல்லைன்று வளர்ச்சியான இடமா இருந்திருக்கும். அப்படி ஒரு வருவாய் கூடின இடம். இப்போ வருவாய்களுக்கும் சரியான ஒழுங்கு இல்லாமல் இருக்கிறோம்.
காணி விடுவிப்பு சம்பந்தமாக என்ன சொல்லினாங்க?
காணி விடுவிப்புக்கு ஆளுநரையாட்ட கச்சேரியில் அதுக்குரிய எல்லா இடங்களுக்கும் கடிதங்கள் கொடுத்துருக்கணும், பதிலே வரையே இல்லை. அப்போ விடுவினமோ விடமானமோன்ற சந்தேகத்தில் நாங்கள் இப்போ இந்த போராட்டத்தை விடுவிக்கிறதுக்காண்டி தொடங்கியிருக்கிறோம்.
போராட்டத்தினுடைய படவிழாளத்தோட இந்த மாதிரி செய்ய போறீங்க?
இந்த போராட்டம் எங்கள்கிட்ட சரியான ஒரு அதிகார தரப்பட்ட இருந்து எங்களுக்கு உறுதிமொழி தரும் வரையும் தொடரும்.
இப்படி தொடர்ந்து செய்ய போறீங்க இந்த போராட்டத்தை?
ஓ,
இந்த இடத்துல வருவாய் கூடின இடம் என்று சொன்னீங்க. அந்த துறைமுகம் உங்களுக்கு இப்ப பாவிக்கக்கூடிய நிலையில எத்தனை மக்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறோம் இங்க இருந்து?
அதில் எங்கள்கிட்ட மக்களும் ஒரு நூறு குடும்பம் வரையில் பாதித்து கொண்டிருக்கிறோம். மற்ற தென்னிலங்கை மீனவர்களும் செய்கிறார்கள். அதை விட இந்தியன் ரோலர்களை கொண்டு வந்து அதுக்குள்ளே கட்டி அந்த காவர்களால் வெளியில் போக முடியாத அளவுக்கு துறைமுகம் ரம்பி போயிருக்கு. அதுகளை ஆளுநரோட எல்லாம் காய்ச்சிருக்கிறோம், விரைவாக கட்டி தரோம் என்று சொல்லியிருக்கிறோம். இதுவரையிலும் நடக்க இல்லை.
இலங்கை அரசு எமது பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள் என்ற பதாகையோடு சேர்த்து இந்த போராட்டக்காரர்கள் இந்த இடத்திலிருந்து தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வர்த்தமானி பல்வேறுபட்ட விடயங்கள் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த இடங்கள் அரச காணிகளாக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வர்த்தமானியாகத்தான் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் அகற்றச் சொல்லித்தான் இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்.
சேர்ந்த ரத்தினசிங்கம் தங்கமணி கதைக்கிறேன். இந்த காணிகள் எங்களோட பாட்டன் பூட்டி கொப்பாட்டன் வாங்கி எங்களுக்கு தந்த காணிகள். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியாத வருஷத்துலேருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இப்போ எங்களோட மண்ணை வந்து ஆக்கிரி ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு இருக்கிற இடம் இல்லை. நாங்கள் ஊர் ஊராக ஒவ்வொரு இடமிடமாக போயிருக்கிறோம். ஆ இது எங்களுடைய காணி எங்களுக்கு வேணும். நீங்கள் ஏன் எங்களோட சொந்த மண்ணை நீங்கள் ஏன் ஆக்கிரமிக்கிறீர்கள்? உங்களுக்கு எத்தனையோ இடம் இருக்குது. உங்களோட இடத்தை நாங்கள் வந்திருக்கிறோமோ? உங்களோட இடத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்த மண்ணு கேட்டு வந்திருக்கிறோமோ? எங்களோட மண்ணில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எத்தனையோ எல்லாத்தையும் இழந்து இந்த மண்ணை விட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போய் எங்களோட பிள்ளை குட்டிகளை இழந்து, எங்களோட கணவன் மேலே இழந்து, எங்களோட சொத்துக்களை இழந்து இன்றைக்கும் தனி மரமாக வந்து நிற்கிறோம். எங்களோட மண்ணை விடுங்கோ. நாங்கள் சும்மா மண்ணில் விழுந்து படுப்போம். எங்களோட மண்ணை விடுங்கோ. நீங்கள் எங்களோட மண்ணை விட்டு நீங்கள் போங்கோ, தூரம் போங்கோ, எங்களை விட்டு விலத்தி போங்க. எங்களை பாதுகாக்க எங்களுக்கு தெரியும். எங்களோட மண்ணில் இருந்து நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து எங்களை பாதுகாத்து கொள்ளுவோம். அதான் நாங்கள் கேட்குற இது.
எப்படி வாழ்ந்த நீங்க?
நாங்கள் முந்தைய எங்களோட மண்ணில் எங்களோட கடைத்தொழில், விவசாயம், வியாபாரம் எல்லாம் செய்து எங்களோட மக்கள் கஷ்டப்பட்ட மக்கள் இல்லை. எல்லாருமே ஓரளவு சமமாகத்தான் வாழ்ந்த மக்கள். பெரிய கல்வீடு இல்லாட்டிலும் கொட்டில் வீடுண்டாலும் எங்கட நா எங்கட மண், எங்கட கொட்டில், எங்கட வாழ்ந்த நாங்கள் வாழ்ந்த இடம். இப்போ நீங்கள் ஆக்கிரமிச்சு எங்களை ஊர் ஊராக கலைக்கிறீங்க. நாங்கள் போகிற போகிற இடம் எல்லாம் எங்களோட உடைமைகள், உரிமைகள், பிள்ளைகளை, புருஷன் மேலே எல்லாரையும் கொடுத்து வெறும் ஆக்களா இப்போ திருப்பி வந்து இந்த மண்ணில் நிற்கிறோம். என்னை பொறுத்த மட்டும் நான் அப்படித்தான் வந்து நிற்கிறேன்.
நான் பிள்ளைகளை கொடுத்து, மருமகனை கொடுத்து, புருஷனை கொடுத்து நான் இன்றைக்கு வெறும் ஆளாக நிற்கிறேன். உடுத்த உடுப்பு கூட இல்லை. முள்ளி வாய்க்கால இருந்து வரைக்கல உடம்பில் கிடந்த உடுப்பு மட்டும்தான் இருந்தது. அப்படி வந்த நாங்கள் வந்தோம். நாங்கள் எங்களோட மண்ணில் கஷ்டப்பட்டு செய்கிறோம். எங்களோட மண்ணை விடுங்கோ. எனக்கு முப்பது வர காணி ஏர்போர்ட் வாசல்ல இருக்கு. அந்த காணி இன்றைக்கு விட்டா நான் என்னுடைய பிள்ளைகள் வெளிநாட்டில் நிற்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு எனக்கு வெளிநாட்டில் பிச்சை எடுக்க வேண்டாம், நீங்கள் வந்து விவசாயம் செய்யுங்கொண்டு விடு. அப்படித்தான் நான் இருக்கிறேன். எனக்கு ஏர்போர்ட் வாசல்ல முப்பது வர காணி இருக்கு.
புதிய அரசு நம்பிக்கையோடு சொன்னதானே காணிகள் விடுவிக்கப்படும்.
ஆ,
புதிய அரசு வரைக்கும் சொன்னதானே காணிகள் விடுவிக்கப்படும்.
இப்போ எத்தனை மாசமா விட்டுட்டீங்க? எத்தனை மாசமா விடுறீங்க? எத்தனை மாசமா நீங்க விட்டு கொண்டிருக்கிறீங்கள்?
போராட்டக்காரர்களுக்கு சம எண்ணிக்கையில் நிறைந்த புலனாய்வாளர்கள் இந்த பக்கமாக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை தாண்டித்தான் இந்த போராட்டம் மக்களுடைய ஒரு அடிப்படை உரிமை சார்ந்த அவருடைய காணிக்காக கேட்கப்படக்கூடிய இந்த விஷயத்தில் கூட இவ்வளவு பாரிய சிக்கல்களை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். ஏராளமான எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள், நம்பிக்கைகளோடு அவர்கள் தொடர்ந்து காத்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம்.
நாங்கள் தவக்க மாதிரி நடுக கத்துறான் எங்களோட தொழில். என்ன ஒன்றும் விடிஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் புதிய அரசாங்கத்துக்கும் வரைக இதயம் கிடந்தது. இப்போ எங்கேயோ குரங்கு திண்டுடுது போலோட இதயத்தை. நான் அப்படி இதுன்னு சொல்கிறேன். ஏனென்றால் மைத்திரி அரசாங்கத்தில் நாங்கள் போய் பாராளுமன்றத்தில், அதாவது பண்டாரநாயக சபத்தில் போய் நாங்கள் பதினேழு மீடியாவுக்கு பேடி கொடுத்தோம். அழுது கேட்டன் இந்த காவரை விடுங்க. சரி, காவரை விட்டவருக்கு அங்காளோட காணியை விட மனசு. அப்போ எங்கே இந்த இதயம்? இலங்கை ஆள்ற ஒவ்வொருத்தருக்கும் இதயம் இல்லையென்றால் நான் சொல்லிட்டேன். நாங்கள் இன்றைக்கு முப்பது வயது ஓடி இன்றைக்கு அறுபத்தாறு வயது என்ன இந்த நிலையில வந்திருக்கிறோம். நாங்கள் சாகிற நேரம் என்றாலும் எங்கட காணியில போய் குடியிருந்து தோசக்காரராக வாழலாம்டா இவ விடுற மாதிரியா என்ன தெரியல. ஆனால் இப்போ நான் அடிச்சு சொல்றேன், இவ கடவுளால் எங்களுக்கு காணி விடு விட விடத்தான் வேணும், விடு வினம் இன்றைக்கு சொல்றேன். என்னடா இந்த முறை இது கடைசிப்படி என்னுடைய வாழ்நாளில் காணி விடுவினம். நான் நேற்று ஒரு கோயிலில் போய் ஒரு விண்ணப்பம் எழுதினான். எழுதி போட்டுட்டு அந்த சேர்ச்சில் அஞ்சு மணித்தியால ஜெபம் முடிய இல்லை, போன் வருது, நாளைக்கு எட்டு மணிக்கு மயிலட்டிக்கு வரட்டாமன். அப்போ நான் சொன்னேன், எனக்கு இது ஒரு நம்பிக்கையாக தெரியுது. அதாவது சூரியன் உதிக்கிறது எல்லாருக்கும் நம்பிக்கை கிடக்குந்தால் எனக்கும் இப்போ முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த புது அரசாங்கத்துக்கு இதயம் சரியா வரமாட்டேன், அவர் விடுவார் நான் நம்புகிறேன். அதையும் நான் எதிர்பார்த்தும் இருக்கிறேன். யாரால? மனிதராலே அல்ல, கடவுளால்.
இடம்பெயர்ந்து எவ்வளவு துன்ப துயரங்களை எதிர்கொள்கிறார்கள்.
ஆப்பாடா நான் இருபது வீட்டில் குடியிருந்தேன். இந்த வெளப்பாடு, வேலையமடம், மூண்டாம்பிட்டி, என்றெல்லாம் குடியிருந்தேன் நான். அதுக்கிடையில் ஒருக்கா இந்தியாவுக்கும் போய் ஒரு மூன்று வருஷம் இருந்தேன் நான். எண்பத்தி நாலில் போய், அதாவது லிபரேஷன் ஆபரேஷன் அந்த முதல் சித்தனம் திருநெல்வேலியில் அப்போ ஓடுனாங்கள். ஓடி போய் ஒரு மூன்று வருஷம் அங்கே இருந்துட்டு வந்தேன் நான். அப்போ அதுக்கும் ஒரு இடம்பெயர்வு தான் எங்களுக்கு தாக்கம்தான். புள்ள அங்கிட்ட வாழ்க்கை வந்து தம்பி வாழ்க்கையை இடம்பெயர்வு தான். வாழ்க்கை எங்க திருமணம் முடிக்கிறச்சு சந்தோஷமா வாழ்றானே வாழ்க்கை. கடுன அடுத்த நாள் என்னன்னு கேட்க கடல் வளையம் போட்டுட்டாங்க ரெண்டு பேர் வந்து சொன்னேன். அது என்ன நான் கடல் வளையம் என்று கேட்க கடலுக்கு ஒரு வளையம் போட்டு கொடுக்காம அங்கால போக வேண்டாமா? அண்டையில இருந்து எங்களுக்கு கடல்ல வளையம் போடல, கழுத்துல வளையம் போட்டோம் எல்லாரும் சேர்ந்து. என்ன இன்றைக்கும் அந்த வளையம் எங்கட கழுத்தாலே எடுபட இல்லைன்னு சொல்லுவேன். எல்லாரும் அதானே சொல்றோம். நாங்கள் தவளை மாதிரி கத்தி பிரியோசனம் இல்லை, எங்களுக்கு கடவுள்ன்ற கிருபை வேணும்டா. நான் இப்போ கடைசியாக ஒருக்கா நான் கேட்டு நான் அரசாங்கத்துக்கு அரசியலுக்கு போட்டோம் ஆன்மீகத்துக்கு போட்டோம். அப்போ எந்த மனுஷன் சொன்னார், நீ ஆன்மீகத்துக்கு போனேடா என்ன கையை விட்டுடுவேன், நீ அரசியலுக்கு போ. அப்போ எலெக்ஷன்ல நின்றேன் சரியோ, சகல சனத்துக்கும் எல்லா உதவியும் செய்தேன். ஆனாலும் அரசு ஆள்ற அரசர்களை இந்த காணியம் விடுறதுக்கு சரியான கஷ்டமாயிருக்கு. நெப்சோ நிறுவனத்தில் இன்றைக்கும் இருக்கிறோம். நெப்சோ நிறுவனம் தான் எங்களை கூட்டி கொண்டு போய் காவர் விட பண்ணினார். நாங்களா போய் விட இல்லை, நெப்சோ நிறுவனம் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் சரியோ, அவ தான் இந்த காவரை விட பண்ணினதை எங்களை எங்களை பாவிச்சு நாங்கள் தான் இடம்பெயர்ந்த மக்கள் சார்பாக கதைக்க வேண்டிய ஆட்கள் எல்லாத்தையும் கட்டித்தனமாக செய்தோம். இன்னும் மிச்ச காணியை செய்ய காலுமே இல்லாத கையும் இல்லாத தம்பி.
நிறைய அம்மாமார் எதிர்பார்ப்புகளோடு, இந்த எதிர்பார்ப்பு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வீதியில் வந்து இருக்கிற வரைக்கும் அவர் விட்டிருந்து தங்களோட நிம்மதியாக இருந்து தாங்கள் தங்களுடைய சொத்துகள் வாழ்க்கை முறைகள் அதோடு வந்து சிறப்பாக இருந்திருப்போம் என்று அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த விஷயம்தான் இந்த அளவு தூரம் அவர்களை ஒரு மோசமான பின்னணிக்குள் தள்ளி இருக்கிறது. இந்த இடப்பெயர்வு இடப்பெயர்வு பின்னால் இந்த காணி அபகரிக்கிற அந்த விஷயங்கள் இவைகளெல்லாம் சேர்த்து அந்த மக்களை என்ன செய்கிறது, ஒரு செழிப்பான பகுதியாக வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களை இல்லிடமில்லாதவர்களாக இன்றைக்கு ஒரு மரத்துக்கு கீழே இருந்து போராடுகிற அந்த மனநிலை வரை கொண்டு வந்து விட்டிருக்கிறது.
ஐநாக்கு போய் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு ரிசல்ட் வரும். இப்ப நாங்கள் வெளியில போய் இல்ல இல்ல அது இப்ப உங்களோட தேவைகளை நீங்க மீடியாக்கு சொல்லுங்க, அவங்க அது மூலம் தான் போகுது.
அது அதுதான் அதுதான் இன்னைக்கு சொல்றதுக்கு தான் இப்ப கேட்கிறோம்.
இப்ப நாங்க ஓ சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, உங்களோட ஆதங்கத்தை சொல்லுங்க. ஆனா ரோட்டுக்கு போயிட்டு நாங்கள் பயணம் செய்யறவங்களுக்கு
இப்ப மீடியா
இல்லை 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 இல்லை
இடையூறு கொடுக்க கூடாது, சரியா?
வேணுமா?
அப்படி நாங்க சண்டைக்கு ஜோலிக்கும் வர மாட்டோம்.
ஓகே ஓகே, அதுக்கு தான் சொல்றேன்.
சரி, அது நாங்க இவேண்ட விருப்பத்தையும் கேட்கத்தானே இல்லை வேணும்.
மந்திரிமார் போனாங்க, எங்களுக்கு உதவி இல்லை. நாங்கள் மீடியாவை நம்பி வந்து நிற்கிறோம்.
இப்ப நான் இருக்க போறேன்னா அவையும் மோம் பண்ணணும்.
என்ன அது மீடியாவை நம்பி எப்படி போகாமல் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், என்ன கேடுங்கள் கிடைக்கும்.
அதுக்காகத்தான் எல்லாரையும் கேட்கிறோம். இப்ப இதுல கேட்கிற மாதிரி அங்க போய் வீடு வீடா கேட்க இயலாது. அதுதான் இதுல கேட்கிறோம்.
இந்த மூன்று எங்கள்கிட்ட இல்லையண்டா கிடைக்கவே கிடைக்காது.
முதல்ல ஒருவர் இப்ப காணி வேண்டியில் இப்ப எத்தனை லட்சம் வேணும் வச்சிருக்கிற மோசனம். ஒரு பிள்ளைய படிப்பிச்சு வளர்க்க முடியல.